நம்முடைய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ரமதான் மாதத்துல அதிகமாக குர்ஆன் ஓதுவாங்க. ஆனால் அதிகமாக அதில் குர்ஆன் ஓதுவதே அதோடு அதை மூடி வைத்து விட்டு மற்ற நாட்களில் அந்த குர்ஆனை மறந்து விடுகிற ஒரு போக்கை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப ரமதான் மாதத்துல குர்ஆன் ஓதுவது பின்ன பிற நன்மையான காரியங்களில் வேகமாக ஈடுபடுவது ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. நான்கைந்து முறை முடிக்க வேண்டும் என்பது மார்க்கத்துல அது ஆர்வமூட்டப்பட்டோ அல்லது கட்டாயமாக்கப்பட்டோ மார்க்கத்துல எங்கும் என்ன செய்யப்படல, சொல்லப்படல. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன் ஓதுவதை பொறுத்தவரையில நான்கைந்து முறை ஓத வேண்டும் என்பதற்காக வேக வேகமாக அந்த வார்த்தையினுடைய சரியாக உச்சரிக்காமல் கூட கடந்து விடுவதை கூட சில சிலர் இடத்தில் பார்க்க முடிகிறது. குர்ஆனை பொறுத்தவரையில அல்லாஹ் எப்படி ஓத வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுத் தருகிறான். ஒரு ரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுங்கள். குர்ஆனை என்ன செய்யணும்? நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும். நான்கு ஐந்து முறை முடிக்கணுங்கிறதுக்காக வேக வேகமாக ஓதி அதுல எந்த பயனும் இல்லை. அப்ப குர்ஆனை ஓது எப்படி ஓத வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும் என்பதை இறைவன் சொல்லுகிறான். அப்ப இதையெல்லாம் நம்ம அடிப்படையாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப குர்ஆனை பொறுத்தவரையில அதனுடைய மூல மொழியில், அரபு மொழியில் நாம அதை ஓதினால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கிடைக்கும். அதுவே ரமதான் மாதத்துல நாம ஓதும் பொழுது மற்ற நாட்களில் பத்து நன்மை கிடைப்பது ரமதான் மாதத்துல ஒன்றிலிருந்து எழுபது மடங்கு வரை அது அதிகப்படுத்தப்படுகிறது. அப்ப அளவுக்கு அதிகமான நன்மைகளை இந்த குர்ஆன் ஓதுவதின் மூலமாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இது ரம குர்ஆனை அரபு மொழியில் ஓதுவதற்கான நன்மைகள். தமிழ் மொழியில, அதாவது நம்முடைய மொழியில அந்த குர்ஆனை அறிந்து கொள்வதற்கு குறிப்பிட்டு இத்தனை நன்மைன்னு சொல்லப்பட்டிருக்குதான்னு கேட்டா அப்படி சொல்லப்படல. ஆனால் ஏராளமான பயன்களை, நன்மைகளை மார்க்கம் சொல்லுகிறது. என்ன பயன்களை சொல்லுது? குர்ஆனை பொறுத்தவரையில அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கும் பொழுதுதான், என்னதான் நம்ம அரபு மொழியில ஓதினாலும் அதுவெல்லாம் நம்முடைய நன்மைகளை அதிகப்படுத்தும். பத்து நன்மை, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்கின்ற விகிதத்துல நம்முடைய நன்மைகளை அதிகப்படுத்தும். நம்மிடத்துல நம்முடைய இரையச்சம் நிலைத்து இருக்கணும்னா, நம்முடைய மார்க்க ஈடுபாடு தொடர்ந்து இருக்கணும்னா, அதற்கு குர்ஆனை நம்முடைய மொழியிலே அறிந்து விளங்குவதுதான் அதற்கான வழி. குர்ஆனை நம்முடைய மொழியிலே விளங்கி சிந்தித்தால்தான் இரையச்சம் ஏற்படும்னு மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. இறைவனுடைய வேத வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்படும் பொழுது அவர்களுடைய ஈமானை, இறை நம்பிக்கை அது அதிகப்படுத்தும் என்று ஒரு இடத்துல இறைவன் சொல்லுகிறான். இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ் கிதாபன் முத்தஷாபிஹன் மசானி.
இந்த குர்ஆன் திரும்ப திரும்ப ஓதப்படுகிற அழகான செய்தியாக இருக்கிறது. தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல்லதீன யக்ஷௌன ரப்பஹும், இரையச்சவாதிகளுக்கு இந்த குர்ஆன் அவர்களுடைய உடலை சிலிர்க்க வைக்கிறது. சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா, பிறகு அவர்களுடைய உடலும் உள்ளமும் அல்லாஹ்வை நினைப்பதற்காக சென்று விடுகிறது, பணிந்து விடுகிறது. நம்முடைய உடல், நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய நினைப்புல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் ஈடுபாட்டில் இருக்கணும்னா குர்ஆனை விளங்கணும், குர்ஆனை படிக்கணும், அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கணும் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப நம்முடைய இரையச்சத்தை மேம்படுத்தி கொண்டு நம்முடைய மார்க்க தொடர்பு நிலைத்திருக்கணும்னா அதற்கு குர்ஆனை நம்முடைய மொழியிலே அறிந்து அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கும் பொழுதுதான் இந்த பயனை அறிந்து கொள்ள முடியும். அரபு மொழியில நாம ஓதுனோம் என்றால், அதை வாசித்தோம் என்றால் அதற்கு ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை என்கின்ற விகிதத்துல நன்மை கிடைக்கும். ஆனா நான்கைந்து முறை அதை ரமதான் மாதத்துல ஒரு மாதத்துக்குள்ள ஓதி முடிக்கணும் அப்படி மார்க்கம் எங்கேயுமே சொல்லல. அப்படி ஓதுவதாக இருந்தால் முறையாக ஓத முடியாது. முறையாக ஓதுவதாக இருந்தால் நிறுத்தி நிதானமாக ஓதணும். ரத்தில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நிறுத்தி நிதானமாக முறையாக ஓதுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி முறையாக ஓதுவ ஓதி நாம அதை அதிகமாக ஓதினோம் என்றால் அதற்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்று இருக்கிறது. அதனுடைய கருத்தை படிக்கின்ற பொழுது இரையச்சம் நமக்கு ஏற்படும். குர்ஆனுடைய கருத்துக்கள் விளங்கும், அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கலாம், நரகத்தை பற்றிய பயம் நமக்கு ஏற்படும், சொர்க்கத்தை பற்றிய ஆசை ஏற்படும். இதெல்லாம் குர்ஆன்ல தான் இருக்குது. இதெல்லாம் எப்ப ஏற்படும்னா குர்ஆனை அரபு மொழியில மட்டும் படிச்சுட்டு போயிட்டா ஏற்படாது. அந்த குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அதனுடைய கருத்துக்களை விளங்கணும். எப்ப விளங்க முடியும்? நம்ம மொழியில படிச்சாதான் விளங்க முடியும். அந்த பயன் நம்மிடத்துல நிரந்தரமாக நீடித்து மார்க்கத்தினுடைய ஈடுபாட்டை அதிகரிக்கிற பயன் இந்த குர்ஆனை நம்முடைய மொழியில படிப்பது இருக்கிறது.